Hello friends, welcome to Vanavil Mukil T N P S C. இன்றைக்கி நம்ம வந்து சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஒன்றில் இருக்கிற இம்பார்ட்டண்டான ஒரு ஒன்லைனர் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ஓல்டு அண்ட் நியூ புக்ஸுக்கு ஒன்லைனர் வந்து நான் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணுறேன், அதாவது அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சேனலை ஃபாலோ பண்ணால் போதும். மேக்ஸிமம் செவன்ட்டி டேஸ், அதாவது குரூப் டூக்கு நான் வந்து தேர்ட்டி டேஸ் ரிவிஷன் பிளான் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி Tamil new and old book எல்லாமே நான் கவர் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஒன், இன்பத்தமிழ். முதல் கேள்வி, தமிழுக்கு மனம் என்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர் என்று பாடியவர்? ஆன்சர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, நல்ல புகழ்மிக்க புலவருக்கு தமிழ் கூர்மையான வேல் போன்றது என்று கூறியவர்? ஆன்சர் பாரதிதாசன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் என்று பாடியவர்? ஆன்சர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய. ஐந்தாவது கேள்வி, தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என பாடியவர்? ஆன்சர் கவிஞர் காசி ஆனந்தன். அடுத்த கேள்வி, தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று பாடியவர்? ஆன்சர் கவிஞர் காசி ஆனந்தன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்ப தமிழ் பாடல் மூலம் தமிழை அமுது மனம் என்று பெயரிட்டு அழைத்தவர்? ஆன்சர் புரட்சி கவி பாரதிதாசன். அடுத்த கேள்வி, பாரதிதாசனின் காலம். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. அடுத்த கேள்வி, பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் யாவை? ஆன்சர் பாவேந்தர், புரட்சிக்கவி, புதுவை குயில். அடுத்த கேள்வி, புரட்சி கவியின் பாடலில் காணப்படும் புரட்சிகர கருத்துக்கள் யாவை? ஆன்சர் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை மற்றும் பகுத்தறிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுதுக. ஆன்சர் தமிழ் எங்கள். தமிழ் கூட்டல் எங்கள் என்பது தமிழ் எங்கள். அடுத்த டாபிக் வந்து தமிழ் கும்மி. முதல் கேள்வி, ஊழி பலநூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் என்ற பாடல் அடிகளை பாடியவர்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள் தருக. ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு கால பகுதி. உள்ள பூட்டு என்பதன் பொருள் உள்ளத்தின் அறியாமை. மேதினி என்பதன் பொருள் உலகம்.
அடுத்த கேள்வி, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் என்ன? ஆன்சர் பாவலேறு. அடுத்த கேள்வி, பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் யாவை? ஆன்சர் கனிசாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். அடுத்த கேள்வி, பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? ஆன்சர் தமிழ் நீலம், தேன்மொழி, தமிழ் சிட்டு. The next question, Kanisaru என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள தொகுதிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகுதிகள். அடுத்த கேள்வி, செந்தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவ வேண்டும் என்று எண்ணியவர்? பெருஞ்சித்திரனார். அடுத்த டாபிக் வளர்த்தமிழ். முதல் கேள்வி, உலகில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்திற்கு மேற்பட்டவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழை வியந்து பாடியவர்? ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட்டு, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாலாம் எங்கள் தாய் என்று தமிழின் தொன்மையை கூறியவர்? பாரதியார். அடுத்த கேள்வி, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? Answer Tolkappiyam. Next question, Tamil எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்களாகவே உள்ளன. ஆன்சர் வலஞ்சுழி. அடுத்த கேள்வி, வலஞ்சுழி எழுத்துக்கள் எடுத்துக்காட்டு கூறுக. ஆ, ஏ, நா, ஞா, அப். இடஞ்சுழி எழுத்துக்களின் எடுத்துக்காட்டு டா, யா, லா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழன் கி தமிழன் கிளவியும் அதனோடு ரற்றே என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, தமிழ் எனும் சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்க இலக்கியம் எது? ஆன்சர் தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, தமிழன் கண்டாய் என்ற வரி மூலம் தமிழன் என்ற வார்த்தை முதலில் பயன்படுத்திய புலவர் யார்? Answer Thirunavukkarasar. Then next question, தமிழன் என்னும் சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? Answer Appar Thevaram. Next question, Tamil Nadu என்னும் சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சீர்மை என்பது டேஷ் குறிக்கும் சொல். ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறையை. தென் அடுத்த கேள்வி, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இரு இது நீ கருதினை ஆயின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் சிலப்பதிகாரம். தென் அடுத்த கேள்வி, அற்றிணை என்பதன் பொருள்? ஆன்சர் உயர்வு அல்லாத திணை. பிரித்தெழுதுக. அற்றிணை அல் கூட்டல் திணை. பிரித்தெழுதுக பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்த கேள்வி, பாகற்காய் என்பதன் பொருள் இனிப்பு அல்லாத காய். தென் உலக மொழிகளில் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகளுள் செம்மை மிக்க மொழி எது? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி.
இருபதாவது கேள்வி, பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை உள்ள நிலைகளின் எண்ணிக்கை. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு நிலைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூவின் ஏழு நிலைகள் யாவை? ஆன்சர் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். அடுத்த கேள்வி, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆன்சர் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரம், விலங்கு, அழகு, பெரிய, திருமகள், அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல் மற்றும் வண்டு. அடுத்த கொஸ்டின், தமிழின் கவிதை வடிவங்கள் யாவை? ஆன்சர் துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை மற்றும் செய்யுள். அடுத்த கேள்வி, தமிழின் உரைநடை வடிவங்கள் யாவை? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டுரை, புதினம், சிறுகதை. தென் முத்தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்துவது. முத்தமிழில் எண்ணத்தை வெளிப்படுத்துவது ஆன்சர் இயல் தமிழ். முத்தமிழில் உள்ளத்தை மகிழ்விப்பது ஆன்சர் இசைத்தமிழ். அடுத்த கேள்வி, முத்தமிழில் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது ஆன்சர் நாடகத்தமிழ். நெல் வரகு என்பதன் இலைப்பெயர் ஆன்சர் தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மல்லி என்ற தாவரத்தின் இலைப்பெயர் என்ன? ஆன்சர் தலை. நெக்ஸ்ட் சப்பாத்தி கள்ளி மற்றும் தாழை என்பதன் இலைப்பெயர் மடல். அடுத்த கேள்வி, கரும்பு நாணல் என்பதன் இலைப்பெயர் தோகை. தென் அடுத்து கமுகு, அதாவது பாக்கு என்பதன் இலைப்பெயர் என்ன? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூந்தல். அடுத்த கேள்வி, வாட்ஸ்அப் என்பதன் தமிழாக்கம். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலனம். சீரிழமை என்ற சொல்லை பிரிக்கும் பிரிக்க கிடைக்கும் சொல். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீர்மை கூட்டல் இளமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஸ் அடிப்படையில் அமைக்கப்பட வேண்டும். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண். அடுத்த கேள்வி, நாம் சந் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொழி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் அமைந்துள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆந்திர பிரதேசம். அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனவு பலித்தது. முதல் கேள்வி, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்து இவ்வுலகம் என்னும் அறிவியல் உண்மையை முதலில் கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். நெக்ஸ்ட்டு, உலக உயிர்களை ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை வகைப்படுத்தியவர்? ஆன்சர் தொல்காப்பியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடல் நீர் ஆவியாகி மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் செய்தி இடம்பெற்ற தமிழ் இலக்கியங்கள் யாவை? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை. அடுத்த கேள்வி, திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற கருத்தை கூறியவர்? ஆன்சர் ஔவையார். அடுத்த கேள்வி, ஆல அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாத நாள் நாளி இப்பாடலை பாடியவர்? ஆன்சர் ஔவையார். அடுத்த கேள்வி, போர்க்களத்தில் புண்பட்ட வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெடுவெல் ஊசி நெடுவசி பரந்த வடு இவ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் பதிற்று பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொலைவில் உள்ள பொருட்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்று கூறியவர் அறி என்று கூறிய அறிவியல் அறிஞர்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலீலியோ. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொலைவில் உள்ள பொருட்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற அறிவியல் கருத்து இடம்பெற்ற நூல்? இதை சொன்னது கலீலியோ. இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் சாரி இது சொன்னது வந்து கபிலர். இது இடம்பெற்ற நூல் வந்து திருவள்ளுவ மாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோட்சுரா எரிந்தென சுருக்கி சுருக்கிய நரம்பின் முடி முதிர் பரதவர் என்ற அறுவை மருத்துவ பற்றி வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல்? ஆன்சர் நற்றிணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற வரிகளிடம் வரிகளை பாடியவர்? ஆன்சர் கபிலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இஸ்ரோவின் மேனாள் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் கே சிவன். அடுத்த டாபிக், தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், அதாவது இலக்கண பகுதி. முதல் கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகை யாவை? ஆன்சர் ஐந்து வகைகள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வகைகள்: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து வகை: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்த கேள்வி, ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் டேஷ் எனப்படும். ஆன்சர் எழுத்து. நெக்ஸ்ட், வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய செயல்பாடுகளால் பிறக்கும் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் உயிர் எழுத்துக்கள். அடுத்த கேள்வி, உயிர் குறில் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஆ, இ, உ, ஏ, ஓ. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிர் நெடில் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். ஆன்சர் மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர் குடில், அதாவது குர் சாரி குறில் எழுத்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து இரண்டு மாத்திரை. அடுத்த கேள்வி, மெய்யெழுத்து ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயுத எழுத்து அக்கு ஒலிக்கும் கால அளவு. ஆன்சர் அரை மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வல்லின மெய்யெழுத்துக்கள் யாவை? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு.
நெக்ஸ்ட் கொஷின், மெல்லின மெய்யெழுத்துக்கள் யாவை? ஆன்சர் இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். நெக்ஸ்ட்டு இடையின மெய்யெழுத்துக்கள் யாவை? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இ, இர், இல், இவ், இல், இல். நெக்ஸ்ட் கொஷின், உயிர்மெய் எழுத்துக்கள் டேஷ் என இரு வகைப்படும். ஆன்சர் உயிர்மெய் குறில் மற்றும் உயிர்மெய் நெடில். தென் அடுத்த கேள்வி, விரிவான கருத்தை சுருக்கி சொல்வதே டேஷ் சிறப்பு. ஆன்சர் பழமொழியின் சிறப்பு. அடுத்த கேள்வி, டச் ஸ்கிரீன் என்பதன் தமிழாக்கம் தொடுதிரை. ஆன்டி கிளாக் வைஸ் என்பதன் தமிழாக்கம் இடஞ்சுழி. அடுத்த கேள்வி, கிளாக் வைஸ் என்பதன் தமிழாக்கம் வலஞ்சுழி. சர்ச் இன்ஜின் என்பதன் தமிழாக்கம் தேடுபொறி. அடுத்த கேள்வி, நிலம் தீ நீர் வலி வீசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஷின், அதாவது அருகு கோரை என்பதன் இலை பெயர்கள் புல். நெக்ஸ்ட்டு பனை தென்னை என்பதன் இலை பெயர்கள் ஓலை. நெக்ஸ்ட்டு இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் அவை இடம்பெற்றுள்ள நூல்கள் யாவை அப்படின்றத பற்றி நம்ம கீழே பார்க்கலாம். முதல்ல பாம்பு முதலை மீன் செய் இடம்பெற்ற நூல். ஆன்சர் குறுந்தொகை. அடுத்த கேள்வி, வேளாண்மை. ஆன்சர் கலித்தொகை மற்றும் திருக்குறள். நெக்ஸ்ட்டு கோடை அகநானூறு, மருந்து அகநானூறு மற்றும் திருக்குறள். பாருன்றது பெரும்பாணாற்றுப்படை. அடுத்த கேள்வி, மருந்து அன்பு மகிழ்ச்சி அரசு, இது வந்து திருக்குறளில் இடம்பெற்றிருக்கு. தென் உலகம் ஒளி ஊர் அன்பு உயிர் மகிழ்ச்சி புகழ் செல் முடி, இதெல்லாம் வந்து தொல்காப்பியத்தில் இருக்குது. தென் வந்து உலகம் அப்படின்றது திருமுருகாற்றுப்படை. ஃப்ரெண்ட்ஸ், இதோட one liner important hundred one liner நான் கொடுத்துருக்கேன். இது முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து டெய்லி எல்லாமே வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரை நான் கவர் பண்ணிடுறேன். நியூ அண்ட் ஓல்டு புக் ரெண்டுமே நான் கொடுத்துருவேன். ஸோ வந்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வரும். Thank you friends.